அனைவருக்கும் வணக்கம். Varahi Narpavi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னும் கேளக்கியர் சித்தரை பற்றி ஏகப்பட்ட பேருக்கு நிறைய குழப்பங்கள் இருக்குது. சித்தரப்பா எப்படி காட்சி கொடுக்காரு? வெறும் பட்டாம்பூச்சி, அதுவும் அசோகா ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி வெள்ளை பட்டாம்பூச்சியாக தான் காட்சி கொடுக்குறாரா? அப்போ மற்ற பட்டாம்பூச்சிகள் வந்தால் அது சித்தர் கிடையாதா? நம்ம ஜபம் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது நூற்றி எட்டு முறை கேளக்கியர் சித்தர் மந்திரம் சொல்லிட்டு இருக்கும் பொழுது ஈ வருது, வெட்டுக்கிளி வருது, அப்புறம் வந்து கருப்பு பட்டாம்பூச்சி வருது, இது எல்லாமே வருது. ஆனால் வெள்ளை பட்டாம்பூச்சி வரலை. அப்போ நம்ம சொன்ன மந்திரத்துக்கு பலன் இல்லையோ அப்படின்னு நிறைய பேர் குழப்பங்கள் இருக்காங்க. அவர் ஒரு நே ஒரு பதிவு சொல்லியிருக்காரு. அசோகா ஐயா அவர்கள் வந்துட்டு ஒரு பதிவு சொல்லியிருக்காரு. எனக்கு காட்சி கொடுத்தது வந்து வெள்ளை பட்டாம்பூச்சி, ஆனால் ஏகப்பட்ட பேருக்கு அவர்கள் மந்திரம் சொல்லும் பொழுது நிறைய காட்சி கொடுத்துருக்காரு. ஈயா, வெட்டுக்கிளியா, கருப்பு பட்டாம்பூச்சியா, மஞ்சள் பட்டாம்பூச்சியா, நிறைய காட்சி கொடுத்துருக்காரு. மக்கள் வந்து ஆத்மார்த்தமாக சித்தரை நினச்சி மந்திரம் சொல்லும் பொழுது எந்த ரூபமும் எடுத்து அவங்களுக்கு காட்சி கொடுக்கார் அப்படின்றத திரு அசோகா ஐயா அவர்கள் சொல்லியிருக்காரு. கேளுங்க.
அவர் என்கிட்ட சொன்னது, பறக்கும் பட்சி எந்த ரூபத்திலையும் வருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு முதல் முறையா காட்சி கொடுத்தது வெள்ளை நிற பட்டாம்பூச்சி. மத்தவங்களுக்கு ஒரு மஞ்சள் கலர், பிரவுன் கலர் இந்த மாதிரி பட்டாம்பூச்சியில காட்சி கொடுத்திருக்கிறார். எனக்கே இரண்டாவது முறையா கருங்குழவி ரூபத்துல காட்சி கொடுத்தார். நம்ம ஊர்ல வந்து கருங்குழவி வந்துட்டா அந்த வீட்டுல வந்து ஒரு செய்வனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரிதல் இருக்கு. ஆனால் இந்த சித்தர் வழிபாட்டுல அது முற்றிலும் மாறுபட்டது. ஏன்னா அவருக்கு வந்து கருப்பு கலருங்கிற வண்ணம் பிடிச்சிருக்கு. அதனால இந்த குளவியை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இது கருங்குளவி, தேன் குளவி, சின்ன ஈ கூட. நீங்க பிரான்ஸ்ல பாத்தீங்கன்னா அங்க தேன் குளவியே இல்ல, கருங்குளவி ரூபம் எடுக்க முடியலன்னா அவர் சின்ன ஈ ரூபம் எடுத்து போயிருக்கிறார். பட்டாம்பூச்சி துபாயில பாத்தீங்க அப்படின்னா பட்டாம்பூச்சி அதிகமா இருக்காது. அங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன வெட்டுக்கிளி ரூபத்துல அவர் உட்கார்ந்திருக்கிறார். எந்த இடத்துக்கு எந்த ரூபம் எடுக்க முடியுமோ அந்த ரூபத்தை அவர் எடுக்கிறார்.
இனி வந்து நமக்குள்ள குழப்பம் வேண்டாம். நீங்கள் ஜபம் பண்ணும் பொழுது பகவானுடைய சித்தருடைய மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது, சொல்லி முடிக்கும் பொழுதோ சொல்லும் பொழுதோ நீங்கள் வெட்டுக்கிளி, க கருங்குழவி, பட்டாம்பூச்சி, பட்டாம்பூச்சியிலே நிறைய கலர்கள், ஈ எதுவானாலும் நீங்கள் பார்க்கும் பொழுது அங்கே நமக்கு நமக்கு சொல்லும் மந்திரத்திற்கு அவர் வந்து செவிமடுக்கிறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். வர்றது சித்தர் தான் அப்படின்னு உணரணும். நீங்கள் வரும் நீங்கள் அவங்கள வந்து பார்க்கும் பொழுது, ஒரு ஈயை பார்க்கும் பொழுதோ ஈயை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வினோதமாக தோணும். நார்மலாக வர ஈக்கும் சித்தர் ரூபத்தில் வர்ற ஈக்கும் உங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும், வினோதமாக இருக்கும். அதனுடைய செயல்பாடு வின் வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் உணரலாம், கண்டிப்பாக உணரலாம். ஒரு பட்டாம்பூச்சியை பார்த்தா கூட அதை உணரலாம். நிச்சயமாக உணர்ந்து தொடர்ந்து கேளக்கியர் சித்தர் அப்பாவுடைய மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்க. நீங்கள் வைக்கும் ஒவ்வொரு கோரிக்கையும் நிறைவேறட்டும், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன்ங்க.